அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி இருபது இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் நவம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று கரிநாள். அதே போல் இன்று கிருத்திகை. அதே போல் இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை எட்டு முப்பத்தொம்பது வரை பரணி, பின்பு கிருத்திகை. திதி இன்று மாலை ஐந்து எட்டு வரை பிரதமை, பின்பு துவாதிகை. யோகம் வந்து சித்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் சித்திரை. ராசி பார்த்தீங்கன்னா கன்னி துலாம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த கன்னி ராசி கன்னி லக்கணம், துலா ராசி துலா லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வு வந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே இந்த கன்னி ராசிக்கு கண்ட சனி நடந்து கொண்டு இருப்பதால் பல பிரச்சனைகள், வண்டி வாகனத்திலிருந்து தவறு விழுதல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு. இந்த சந்திராசம் இருக்கக்குள்ளே அது இன்னும் அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதது பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் நூறு சதவீதம் வெற்றி கிட்டும். அது கூட ஓரநாதனை சேர்த்து பயன்படுத்தினா வெற்றி மிகவும் நெருங்கி வந்து உங்களுக்கு கையில் வந்து சேரும். கருத்தில் கொள்ளுங்கள். இன்று வியாழக்கிழமை என்பதால் குரு பகவான் தான் இன்றைய ஓரநாதன். அவருடைய ஓரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களை நீங்கள் வெற்றி எதிர்பார்க்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். ராவுகாலம் மதியம் ஒன்று முப்பத்து மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை காலை ஒன்பது டு பத்து முப்பது. சூலம் வந்து தெற்கு. கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கை ஏற்றணும். அப்போதுதான் உங்களுடைய கோரிக்கைகள் மிக விரைவில் நிறைவேற்றப்படும். குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். சரி, இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் ஒரு புகழும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதனால் மிகவும் கவனமாக இந்த நாளை செலவு செய்யணும். கோபத்தை அடக்கி பொறுமை காத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் புத்தி கூர்மையும் ஒரு விவேகமும் உங்களிடத்தில் ஏற்படக்கூடிய நாள். உங்களுடைய அறிவுத்திறனை பார்த்து மற்றவர்கள் இன்று வியந்து நிற்பாங்க. அவ்வளோ அற்புதமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். வருமானம் பெருகும், உள்ளத்தில் மகிழ்ச்சி கூடும். அதே போல் வாழ்க்கை வாழ் வாழ வேண்டிய வழிகளை இந்த நாள் காட்டும். அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் பணவிரயம், தடங்கள், மன சோர்வு, உடல் வாதிகள் இதெல்லாம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வு இருங்க. உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் துவண்டு எழுந்து தோல்விகள் தொடரக்கூடிய நாள். அதனால் கவனமாக இருங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் சிந்தித்து செய்யுங்க. அது இப்போ பண விஷயமா இருந்தாலும் சரி, வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, கவனமாக எதுவாக இருந்தாலும் பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த நாளில் உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது துலா ராசிக்காரங்களுக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் எந்த ஒரு செயலை செய்தாலும் கவனம் சேவை. ஏன்னா இன்று சிந்தனை சிதறக்கூடிய நாள். அதனால் மிக விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அதே போல் இல்லத்திலையும் சரி அலுவலகத்திலையும் சரி மதிப்பு மரியாதை உயரும். அதே போல் அன்பு அதிகமாக கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் எந்த ஒரு செயல் செய்தாலும் சிறு முயற்சி எடுத்து தான் செய்யணும். முயற்சி திருவினையாக்கும். நீங்கள் முயற்சி எடுத்தால் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக இன்று கிடைக்கும். எந்த செயலிலும் கருத்தில் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் அற்புதமான நாள், சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள்.
கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். அதே போல் சக ஊழியர்கள் மிகவும் அன்பாக நடந்து கொள்வார்கள். அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி, அதாவது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள், அற்புதமான நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு வெற்றியை தேடித்தரும். இப்போ ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த நிறுவனம் அமோகமாக ஓடி உங்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கும். இப்போ இந்த கன்னி ராசிக்கும் துலா ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாங்கி செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.